என் அன்பான மாணவ செல்வங்களே, நாம் இப்பொழுது தமிழ் எட்டாம் வகுப்பு இயல் இரண்டில் உள்ள கவிதை பேழையில் பட்டமரம் என்ற தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். இந்த பட்டமரம் என்ற கவிதையை இயற்றிய கவிஞர் தமிழ் ஒளி. இவருடைய இயற்பெயர் விஜயரங்கம். இவர் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் புதுவையில் பிறந்தார். பாரதியாரின் கவி மரபு வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கி கவிதைகளை படைத்தவர். கவிதைகள் மட்டும் அல்லாது கதைகள், கட்டுரைகள், இலக்கிய திறனாய்வுகள், மேடை நாடகங்கள், குழந்தை பாடல்கள் என பல இயற்றியுள்ளார். இவருடைய பெற்றோர் சின்னையா, செங்கேணி அம்மாள். இவருடைய பெற்றோர்கள் இவரை பட்டு ராசு என்று செல்லமாக அழைப்பார்களாம். இவர் தன்னுடைய தொடக்க கல்வியை புதுவையில் உள்ள முத்தியாலுப்பேட்டை நடுநிலைப் பள்ளியில் படித்தாராம். உயர்கல்வியை கலவை கல்லூரியில் படித்தாராம். இவர் மாணவராக இருந்தபோதே பாரதியார் பாரதிதாசனுடைய கவிதைகளெல்லாம் மனதை பறி கொடுத்தாராம். அதனால் பாரதிதாசன் தொடர்பும் அவருக்கு கிடைத்ததாம். நாள்தோறும் இவர் குயில் தோப்புக்கு சென்று பாரதிதாசனிடம் தான் எழுதிய கவிதைகளை படித்து காட்டி பாராட்டும் பெறுவாராம். தமிழ் ஒளி திராவிடர் கழக மாணவர் மாநாட்டில் கலந்து கொண்டு பாரதிதாசன் கொடுத்து அனுப்பிய வாழ்த்து கவிதையை அம்மாநாட்டில் படித்தாராம். அது மட்டுமல்ல, பாரதிதாசனின் பரிந்துரையின் அடிப்படையில் தான் கரந்தை தமிழ் கல்லூரியில் மாணவராக சேர்ந்தாராம் தமிழ் ஒளி. இவரின் கவிதைகள் அனைத்தும் தனித்தன்மை வாய்ந்தவை. தொடக்க காலத்தில் திராவிடர் கழகத்தை சார்ந்தவராக இருந்த போதிலும் பொது உடைமை கொள்கைகளை உயிர் மூச்சாக கொண்டிருந்தார் இவர். உலக தொழிலாளர்களின் உரிமை நாளான மே தினத்தை வரவேற்று பாடினாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் புதுவை தொழிலாளிக்கு கோவை தொழிலாளியின் கடிதம் என்னும் கவிதையை எழுதியுள்ளார். மக்கள் வாழ்வு உயர இலக்கியங்கள் பயன்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய கொள்கை.
ஒரு கவிஞன் வாழ்ந்ததற்கு அடையாளமே அவனுடைய படைப்புகள்தாம் என்று எழுதியுள்ளார். இவர் எழுதிய நிலைபெற்ற சிலை, வீராயி, மேதின ரோஜா ஆகிய மூன்று காவியங்களுமே தலித்து மக்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகள், தலித்து மக்களின் விடுதலை, அவர்களின் முன்னேற்றம் ஆகியவற்றை விவரிக்கின்றன. இந்த வீராயி என்னும் காவியத்தில் கதை தலைவி வீராயி ஒரு தலித்து பெண்ணாக காட்டப்படுகிறாள். இவர் ஐந்து சிறுகதை தொகுதிகளை எழுதியுள்ளார். தமிழ் ஒளியின் சிறுகதைகளில் வரும் பாத்திரங்கள் பெரும்பாலோர் தலித்துகள், தொழிலாளர்கள், போராளிகள் என அடித்தட்டு மக்களுக்காகவே இவர் வாழ்ந்துள்ளார். இவர் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலும் உறுப்பினராக இருந்துள்ளார். மேலும் தாமரை என்னும் இலக்கிய இதழில் வனமலர் என்னும் தலைப்பில் சில உருவகக் கதைகளை எழுதியுள்ளார். அது மட்டுமல்ல, இவர் திரைப்படத்துறையிலும் கால் வைத்துள்ளார். உலகம் என்னும் திரைப்படத்தில் ஒரு பாடலும், அலாவுதீனும் அற்புத விளக்கும் என்னும் படத்தில் ஒரு பாடலும் எழுதியுள்ளார். எவரெஸ்ட் மலை உச்சியில் தேசிய கொடி ஏற்றி சாதனை படைத்த தேன்சிங்கை பாராட்டி கவிதையும் எழுதியுள்ளார். சோவியத் யூனியன் புட்னிக் எனும் விண்கலத்தை ஏவிய போதும் அதை வரவேற்றும், அணுகுண்டு அச்சுறுத்தலை எதிர்த்தும் கவிதைகள் வரைந்து வரலாறு படைத்துள்ளார். குழந்தைகளுக்கான பாடல்களையும் எழுதியுள்ளார். சக்தி நாடக சபாவுக்காக சிற்பியின் காதல் என்னும் நாடகத்தையும் எழுதியுள்ளார். அந்த கதைதான் வணங்காமுடி என்னும் பெயரில் திரைப்படமாக உருவாகியிருந்திருக்கிறது. தமிழ் ஒளி, விஜயரங்கம், விஜயன், சி வி ரா என்பன இவருடைய புனைப்பெயர்களாகும். இவர் முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்களிலும் பணியாற்றியுள்ளார்.
சனயுகம் என்னும் திங்கள் இதழை தன் சொந்த முயற்சியில் நடத்தி மார்க்கிய கருத்துக்களை பரப்பியுள்ளார். மேலும் இவருடைய மாணவ பருவத்தில் திராவிட நாடு, குடியரசு, புது வாழ்வு ஆகிய திராவிட இதழ்களிலும் கவிதைகளை எழுதியிருக்கிறார். அறிஞர் மு. வரதராஜனார், எழுத்தாளர்கள் பூவண்ணன், விந்தன், ஜெயகாந்தன் போன்றோர் தமிழ் ஒளியை பாராட்டியுள்ளார்கள். மா. சு. சம்பந்தம் என்பவர் தமிழ் ஒளியின் கவிதைகளை வெளியிட்டிருக்கிறார். சேது சஞ்சீவி என்பவர் தமிழ் ஒளியின் எழுதிய கவிதைகளை திரட்டி தொகுத்தும் வெளியிட்டுள்ளார். இவரின் படைப்புகளுள் நிலைப்பற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மாதவி காவியம் இவைகள் குறிப்பிடத்தக்கவை. தமிழ் ஒளியின் கவிதைகள் என்னும் நூலில் இடம்பெற்ற ஒரு கவிதை நமக்கு பாடமாக தரப்பட்டுள்ளது. பார்ப்போமா? நம் முன்னோர்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்வைத்தான் வாழ்ந்தார்கள். மரம், செடி, கொடி அவர்கள் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்து இருந்தன. அதனால தான் நம் முன்னோர்கள் கோயில்களில் எல்லாம் மரங்களை நட்டு வளர்த்தார்கள். அது மட்டும் இல்லை, மரங்களை தெய்வமாக போற்றி வணங்கினார்கள். ஏன் அவ்வாறு மரங்களை வழிபட்டார்கள் தெரியுமா? சுற்றுச்சூழல் மாசுபடக்கூடாது என்பதற்காக. ஆனால் இன்றோ நிலம் மாசுபட்டு கிடக்கிறது. ஏன்? மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு விட்டன. அதனால் நாம் இப்பெல்லாம் மாசு அடைந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். மரங்கள் தரக்கூடிய அந்த உயிர் காற்றை நாம் இழந்து விட்டோம். இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு மரம், அதுவும் பட்டு போன மரம், தன் கனவுல வந்து அதோட வலி வேதனை எல்லாத்தையும் சொன்னதை போல இவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார்.
ஒரு காய்ந்து போன மரம், அது முன்னாடி எப்படி இருந்திருக்கும்? பச்சை பசேல் என்று பசுமையாக இருந்திருக்கும் இல்லையா? அது எவ்வளவு பூக்களை கொடுத்திருக்கும், எவ்வளவு இலைகளை கொடுத்திருக்கும், அந்த பூக்களிலிருந்து எவ்வளவு அருமையான நறுமணம் கிடைத்திருக்கும், எவ்வளவு நிழல் கிடைத்திருக்கும். அது மட்டுமா, நமக்கு நாம் சுவாசிக்க தூய காற்று எவ்வளவு கொடுத்து இருக்கும். நாமெல்லாம் சின்ன குழந்தையில மரத்தோட அடியில் விளையாடுவோம் இல்லையா? அந்த மாதிரி எத்தனை குழந்தைங்கள் விளையாடி சென்றிருக்கும், எத்தனை பறவைகள் உயிரினங்கள் வாழ்ந்திருக்கும். இதையெல்லாம் அவர் நினச்சி பார்த்து ஒரு பட்டை மரம் அதோட வேதனைகளை வெளிப்படுத்தியிருக்கிற மாதிரி தமிழ் ஒளி இந்த கவிதையை எழுதியிருக்கிறார். வாருங்கள், அந்த பட்டமரம் என்னதான் சொல்கின்றது என்று பார்ப்போம்.
ஒட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வருமென்று விசனம் அடைந்தனையோ. மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வருமென்று விசனம் அடைந்தனையோ. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை, குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலையே, வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே, பட்டை எனும் உடையிற்று கழிந்தெழில் முற்றோ இழந்தனையே. காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கோ ஒரு மனிதன், ஓலமிட கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே. பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவோ, பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவோ. மூடு பனித்திரை ஊடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவோ.
ஆடும் கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவோ. ஆடும் கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவோ. எடும் தருங்கதையாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. எடும் தருங்கதையாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. எடும் தருங்கதையாக முடிந்தன இன்று வெறும் கனவே.
மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரு மூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ. குந்த நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே, பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிடக்கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே. பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும் மூடு பனித்திரை யூடு புவிக்கொரு மோகங் கொடுத்ததுவும். ஆடுங் கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும் ஏடு தருங்கதை யாக முடிந்தன இன்று வெறுங்கனவே. மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரு மூச்சு விடும் மரமே. எவ்வளவோ இலைகளை சுமந்த அந்த மரம் இன்று இன்று எதுவுமே இல்லாமல் மூச்சு விடுறதுக்கே சிரமப்பட்ட மாதிரி அந்த மரம் இருக்குது. வெட்டப்படும் ஒரு நாள் வருமென்று விசனம் அடைந்தனையோ. ஐயோ, நம்மையும் ஒரு நாள் வெட்டிடுவாங்களேன்னு விசனம். விசனம்னா என்ன? கவலை. கவலை அடைந்தாயா? குந்த நிழல் தர, குந்த அப்படின்னா உட்கார, உட்காருவதற்கு இடம் தந்து, கந்த மலர் தர, கந்தம்னா நறுமணம், நறுமணங்களை தரக்கூடிய மலர்களை தந்து, கூரை போன்ற விரித்த இலைகளை கொடுத்த அப்படிப்பட்ட நீ இன்று வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ. இப்படி வெந்து கருகி போய் இந்த ஒரு நிறத்துக்கு வந்ததால் நீ கோவப்பட்டையா? குமைந்தனையோ அப்படின்னா கோவப்பட்டாயா?
வெம்பி வெம்பி மனசுக்குள்ள கவலைப்பட்டு கோபப்பட்டாயா? கட்டை எனும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகினையே. மரம் என்ற உன்னுடைய பெயர் இன்று போய் கட்டை என்று சொல்லும் அளவிற்கு பெயர் பெற்று கொடுமையான துயரத்திற்கு ஆட்பட்டு கருகி போயிட்டாயே. பட்டை எனும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. ஒரு மனிதனுக்கு ஆடை என்பது அவன் அணியக்கூடிய உடை, துணிமணிகள். மரத்திற்கு ஆடை உடை எது என்றால் அந்த மரத்தினுடைய பட்டை. அந்த பட்டையே என்னாச்சுன்னா இற்று போயிருச்சு. ஒரு மனிதன் ஆடை இல்லாமல் கிழிஞ்சு போய் அங்கங்கே ஓட்டையாக இருக்க போகும்போது எப்படி இருக்கும், அதுபோல் அந்த மரத்தினுடைய ஆடை இற்று போய் அங்கங்கே ஓட்டை மாதிரி அசிங்கமாக ஒரு மாதிரி ஒரு துயரமான ஒரு நிலையை காட்டுது. பார்க்கவே மிகவும் பரிதாபமாக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலம் என்னும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன். அதாவது இந்த காலம் என்னும் புயலில் தட்டு தடுமாறி வந்த ஒரு மனிதன் ஓலமிடக்கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே. அவன் அப்படியே சத்தம் போட்டு அழுது தன்னுடைய கவலையெல்லாம் சொல்லும்போது அவனை கை நீட்டி உதவுறதுக்கு ஆள் இல்லாமல் போயிட்டாங்க. அதுபோல் அந்த கவலையே அதுபோல கவலையே நீனும் அடைந்தனையா? மனதளவில் நீ இந்த மாதிரி பாடுபட்டாயா? பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும். உன்னுடைய மரத்தில் வந்து தங்கி கூடு கட்டி குஞ்சு பொரிச்சு அந்த பறவைகள்லாம் சேர்ந்து உனக்கு ஒரு பாடல் எழுதி கொடுத்தா எப்படி இருக்கும்? மூடு பனித்திரை யூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும். அதாவது இந்த உலகத்துக்கு அதிகாலையில் வரக்கூடிய அந்த மூடு பனி இருக்கு இல்லையா, இந்த உலகத்திற்கே ஒரு ஆசையை ஒரு மோகத்தை கொடுக்கிறது. அதுபோல ஆடும் கிளைமிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும். உன்னுடைய கிளைகளின் மேல், மிசைனா மேலே, என்ன செஞ்சாங்களாம் இந்த குழந்தைங்கள்லாம் ஏறி விளையாண்டுருப்பாங்க இல்லையா? நீங்கள் விளையாண்டுருக்கீங்களா? இவை எல்லாமே பனித்திரை மூடுறது, பறவைகளெல்லாம் பாடுறது, குழந்தைகள்லாம் கிளை மேலே ஏறி விளையாடுறது, இவையெல்லாம் ஏடும் தருங்கதையாக முடிந்தன. இதையெல்லாம் ஒரு புத்தகத்தில் எழுதி தரக்கூடிய, புத்தகத்தில் வரக்கூடிய கதையாக மாறிவிட்டதே. இதெல்லாம் வெறும் கனவாயிருச்சா? புத்தகத்தில் ஏட்டில் மட்டும்தான் இருக்கா? இதெல்லாம் வெறும் கனவாகிவிட்டதா?
ஒரு பட்ட மரத்தை நினைத்து நினைத்து வருந்தி வருந்தி எழுதியதுதான் இந்த கவிதை. எழுதியவர் தமிழொலி.